தொடர்ந்து இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மீது நடக்கப்படும் கொலைவெறி தாக்குதல் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா இல்லை வேறு ஒரு மாநிலத்தில் இருக்குமான்னு சொல்லி ரொம்ப ஒரு அச்சமாகவும் பயமாக இருக்குங்க. ஏன்னா தொடர்ந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மீது, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா படிக்கிறவர்கள் மீது, இப்போ தான் முதல் பட்டதாரியாக படித்து ஒரு முன்னேற்றத்துக்கு வந்துகிட்டு இருக்கும்போது நல்லா படிக்கிறானா அவனை போய் தாக்குறது, அவனை வெட்டுறது, ஒரு பைக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் படித்து முன்னேறி பொருளாதாரத்தில் முன்னேறி வந்து ஒரு புல்லட்டு வாங்கி ஓட்டுறது, அது அவங்களால இதை ஏற்றுக்க முடியல. நம்ம முன்னால் புல்லட் ஓட்டுறதான்னு சொல்லி அவனை போய் வெட்டுறது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு மாணவன், அதாவது பையன் வந்துட்டு எந்த தப்புக்கும் எங்கேயும் போக மாட்டான், அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா கபடி விளாடுவான், கபடி விளாண்டு ஒரு கோப்பையை வாங்கிட்டு வந்தான். அதாவது வந்து ஒரு கபடியில் விளையாண்டு ஒரு கோப்பையை வாங்கிட்டு வந்தது கூட பொறுத்துக்கிடாம அந்த ஜாதி வெறியர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதுக்கு போய் அந்த மாணவனை சராமாரியாக வெட்டியிருக்காங்க. பஸ்ஸில் போய்கிட்டு இருந்த மாணவனை ஸ்ரீவைகுண்டம் பஸ்ஸில் நம்ம இங்கிருந்து 11ஆம் வகுப்பு எக்ஸாம் எழுத வந்த மாணவனை பஸ்லேருந்து இறக்கி சராமாரியாக வெட்டியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவன் கையிலேயே வெட்டியிருக்காங்க. கை ரெண்டு கையும் சிதைஞ்சிற அளவுக்கு வெட்டியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த மாணவனை வெட்டி கிட்டத்தட்ட 2 நாள் ஆகுது. இது வரைக்கும் கல்வித்துறையிலேருந்து எந்த ஒரு தகவலும் இல்லை. ஒரு 11ஆம் வகுப்பு மாணவன், ஒரு பரீட்சை எழுத வந்த மாணவன், ஒரு பள்ளிக்கு வந்த மாணவனை வெட்டியிருக்காங்களே, இப்போ வரைக்கும் பள்ளி கல்வித்துறை எந்த ஒரு அறிக்கையும் விடலை, எந்த ஒரு தகவலும் இல்லை. தமிழக அரசு சார்ந்த ஒரு துறையிலேருந்து யாரும் ஒருத்தர் இப்போ வரைக்கும் ஒரு பார்க்க வரல. ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு எப்போதும் போராடக்கூடிய அமைப்புகள் தான் மறுபடியும் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. எப்போதும் அவங்க தான் வந்து நிற்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு ஒன்றுனா இந்த அரசு வந்து நிற்குமா நிற்காதா? இது வரைக்கும் நிற்கலை, இனியும் நிற்குமான்னு தெரியலை. ஆனால் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துலேருந்து ஓட்டை மட்டும் எப்படி வாங்கணுமோ அந்த விதத்தில் வாங்கிக்கிறதாங்க. ஆனால் எந்த ஒரு இடத்துல பாதிக்கப்பட்ட இடத்துலையுமே பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் இந்த அரசோ இந்த அதிகார வர்க்கமோ வந்து நிற்கிறதே இல்லை. தொடர்ந்து தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி, அதுவும் குறிப்பாக படிக்கிற மாணவர்கள் மீது நடக்கப்படும் ஜாதி வெறி தாக்குதலை தமிழக அரசு கடுமையாக அதை வந்து எச்சரிக்கணும். இந்த ஜாதியை சேர்ந்தவங்க ஈடுபடுவாங்களோ அவங்களோட சொத்துக்களை அனைத்தும் முடக்கப்படணும். அவங்கள வந்துட்டு உடனே சிறைப்படுத்தணும், கடுமையான தண்டனை கொடுக்கணும். இதெல்லாம் அரசியல் சட்டத்தில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் கரெக்டாக நெறிமுறைப்படுத்தாமல், இது கரெக்டாக நடைமுறைப்படுத்தாதனால தான் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இது நாங்குநேரில் நடந்த சம்பவம் இதே மாதிரி தான் பள்ளி மாணவனை வீடு புகுந்து வெட்டினாங்க. இந்த சமூகம் மீது நடத்தப்படும் தாக்குதலை தமிழக அரசும் சரி, இந்த மக்களும் சரி, ஏதோ ஒருத்தங்களுக்கு பிரச்சனை, ஏதோ தனிப்பட்ட குழுவுக்கு தனிப்பட்ட பிரிவுக்கு மாதிரி ஒரு இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை தனிச்சு தான் பார்த்துட்டு இருக்கு தமிழக அரசும் சரி, இந்த மக்களும் சரி. ஒரு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் இந்த அரசு நடந்துகிட்டு இருக்குது. இந்த மக்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. மக்களும் சரி அரசும் சரி, யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க பக்கம் இப்போ வரைக்கும் வந்து நிற்கலை. அது எதிர்த்தரப்பினர் யார், என்ன, அவங்களோட பின்புலம் என்ன, அவங்களோட அரசியல் பின்புலம் என்ன, அவங்களோட ஜாதி பின்புலம் என்ன, அவங்களோட பின்புலத்தை பார்த்து பயந்து பின்தங்கி நிற்கிறாங்க. இந்த மக்களும் அவங்களுக்கு எதிராக நிற்கிறதில்லை.
இந்த அரசும் அவங்களுக்கு எதுக்காக நிற்கிறதில்ல. இந்த அரசும் அந்த மக்களும் யாருன்னா யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க பக்கத்தை குறை சொல்கிறாங்க. இல்லை அது அதாக இருக்கும், இல்லை இதை எது வேணாலும் இருக்கட்டுமே, எது வேணாலும் இருக்கட்டும். ஒரு படிக்கிற மாணவனை, ஒரு 11ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனை அவனை வெட்டுறது எவ்வளோ பெரிய ஒரு மனிதாபிமானம் இல்லாத செயல், எவ்வளோ ஒரு மனித தன்மையற்ற செயல். இந்த மாதிரி செயலை எப்படி தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, இது எப்படி ஏற்றுக்கிறதாங்க? ஒரு ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் மேலே நடத்தப்படுறத வந்து ஒரு பெரிய தாக்குதலை எப்படி அவங்க ஜீரணிக்காங்க, எப்படி ஏற்றுக்கொள்கிறாங்கன்னே அது தெரியல. ஒரு சின்ன சின்ன இதுக்கும் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நாய்க்குட்டி அடிபிடிச்சு ஒரு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் அடிக்கலாம் பயங்கர எமோஷனல், எல்லாத்துக்கும் பயங்கரமாக ஒரு ரியாக்ட் பண்ணக்கூடிய மக்கள் வந்துட்டு எப்படி இதை ஏற்றுக்கிறதாங்கன்னு என்னால் அதை புரிஞ்சுக்கிற முடியல. தயவு செய்து அந்த தமிழக அரசு இது போன்ற இதில் கடுமையான இதில் பின்புலம் உள்ளவங்களுக்கு வந்துட்டு கடுமையான தண்டனை வழங்கணும். இது கடுமையான சட்டத்தை ஏற்றுனா மட்டும்தான் குற்றங்களை வந்து தடுக்க முடியும். அதுபோக பார்த்திங்கன்னா இந்த மாவட்ட வாரியாக தென் மாவட்டம் முழுவதும் தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் இந்த 4 மாவட்டத்தையும் தமிழக அரசு ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கிட்டு இதே மாதிரியான விழிப்புணர்வு இருக்கணும். பள்ளியிலையும் கல்லூரியிலையும் பொது இடங்களையும் எல்லா இடத்துலையும் ஒரு சரியான விழிப்புணர்வு கொண்டு வரணும். தென் மாவட்டங்களின் தொழிற்சாலைகளை அதிகப்படுத்த வேண்டும். இது போன்ற தவறுகளை தடுக்க, குற்றங்களை குறைக்கிறதுக்கும் தென் மாவட்டங்களில் அதிகப்படியான வேலைவாய்ப்பை உருவாக்கணும். இந்த வேலைவாய்ப்பு இல்லாதனால தான் இது போன்ற தவறான செயல்களும் தவறான குற்றத்திலையும் ஈடுபடுதாங்க. மாவட்டம் மீது ஒரு தனி கவனம் செலுத்தி ஒரு சரியான தீர்வை கொண்டு வரணும். ஒரு படித்த ஒரு அறிவார்ந்த சமூகம் தமிழ் சமூகம், ஒரு நல்ல தமிழ் சமூகம், படித்த அறிவார்ந்த சமூகம். இது போன்ற செயல்களில் ஈடுபட வந்து ஒரு வெட்கக்கேடான செயல். பொருளாதாரம், கல்வி எல்லாத்துலேயும் பிற மாநிலம் கூட இந்தியாவிலே ஒரு தமிழகம் ஒரு சிறந்த மாநிலமாக இருக்கிற இந்த நிலையில் ஜாதி வெறிகளின் லாபத்திற்காக செய்யப்படும் இது போன்ற தாக்குதலிலும் படுகொலைகளும், ஒடுக்கப்பட்டவர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலிலும் படுகொலைகளும் தமிழக அரசு தடுத்து நிறுத்தணும். ஒரு குறிப்பிட்ட ஜாதி வெறிகளின் லாபத்திற்காக நடத்தப்படும் இது போன்ற செயல்களை தமிழக அரசு தடுத்து நிறுத்தணும். அதை நடைபெறும் முன்னகட்டியே ஒரு செயல் நடைபெறதுக்கு முன்னகட்டியே தடுத்து நிறுத்தணும். ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ன நிலைப்பாடை எடுக்கணும்னு சொல்லி தமிழக அரசு கையில் தான் இருக்குது.